Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் அப்டேட்ஸை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலுக்கான அப்டேட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நம்ம ரேஷ்மா, அதாவது சாமுண்டீஸ்வரி, அதுக்கப்புறம் சந்திரா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி சில ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில ஃபோட்டோ பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணி ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணி சிஸ்டர்ஸ் அப்படின்னு ஹேஷ்டேக்கில் இந்த பிக்சர்ஸை ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆன் ஸ்க்ரீனில் இவங்க சிஸ்டர்ஸாக இருக்காங்க இல்லையா? சந்திரா ஒரு பக்கம் வந்து அக்கா மேலே பாசமாக இருந்துலாம் அவங்க பண்ணவே இல்லை, எல்லாமே நெகட்டிவாக தான் பண்ணிருக்காங்க. அவங்களோட மாமியார் அதாவது காளியம்மாஸ் பிளானை போட்டு தர தர இவங்க பண்ணிருக்காங்க. ஃபைனலாக எப்போ தான் உண்மை தெரிய போகுது, அதாவது சந்திரா வந்து இப்படி ஏமாத்திட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அப்போ தான் வந்து எல்லாரையும் நம்ப செய்வாங்க. அது வரைக்குமே நம்ப மாட்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி போக போகுது அப்கமிங்னு. இன்னொரு பக்கம் ப்ரொமோ. ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே, நார்மலாகவே எல்லா சீரியல்ஸோட ப்ரொமோவுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கார்த்திகை தீபம் சீரியலோட ப்ரொமோ மட்டுமே வரலை. ஸோ சண்டே சண்டே சீரியல்ஸோட ப்ரொமோ வரும்போது கேடியோட ப்ரொமோ மட்டும் ரிலீஸ் பண்ணுறதே இல்லை, ரொம்ப டிலே பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதே மாதிரி தான் இந்த வீக்குமே KD சீரியலோட அப்கமிங் எபிசோட்கான ப்ரொமோவுமே ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ பழைய ப்ரொமோ சீக்வன்ஸே வந்து அப்கமிங் தான் வரப்போகுது. மிட்டில் தான் வந்து ப்ரொமோவே ரிலீஸ் பண்ண மாட்றாங்க. ஏன் டிலே பண்ணுறாங்க அப்படின்னு தெரில. கொஞ்சம் ப்ரொமோ வந்து சீக்கிரமாக போட்டால் இன்னமும் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு என்னோட கருத்தும் கூட. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்கமிங் டேஸில் சீக்கிரமாக கரெக்டாக ப்ரொமோ போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் கேடியோட அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நாள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.